Trichy nagaichuvai mandrathin அமைப்பாளர்களே, தமிழறிஞர், கவிஞர், பட்டிமண்டப நடுவர் அவர்களே, பாங்கறிந்து மேடையேறியிருக்கும் என் சக பேச்சாளர்களே, ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கூட சீரியலுக்கு நேரம் செலவழிக்காமல் சிந்திக்கவும் சிரிக்கவும் நாங்கள் வருவோம் என்று வருகை புரிந்திருக்கும் என் திருச்சி வாழ் அன்பு சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் பணிவன்பான வணக்கம்.
ம்.
இன்றைய பட்டிமண்டபத்தினுடைய தலைப்பு அறிவியல் வளர்ச்சியால் இந்த சமூகம் சிக்கித் தவிக்கின்றதா, சிறகடித்து பறக்கின்றதா? இப்ப நம்ம எல்லாம் ஒரு சமூக கூட்டத்துக்கு தானே கூடியிருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த சமூக கூட்டத்திற்கு வந்திருக்கிறதுனால ஒரு அஞ்சாறு தடவை நம்ம எல்லாருக்கும் சொல்லப்பட்ட தகவல், உங்க செல்போனை சைலண்ட்ல போடுங்க, உங்க செல்போன்ல சைலண்ட்ல போடுங்க, உங்க செல்போனை சைலண்ட்ல போடுங்க. ஏன்னா சமூக கூட்டத்திற்கு அது நிச்சயமாக இடையூறு செய்யுங்கிறத தெரிஞ்சுதான் பட்டிமண்டப தலைப்பு சொல்றதுக்கு முன்னாடியே அந்த அறிவுரையை நகைச்சுவை மன்றம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
ச ஆ.
ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
ஒரு சிறந்த எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய ஒரு சின்ன சிறுகதை இது.
ஆ.
ஒண்ணும் இல்லைங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருவன் வந்து ஒருத்தன் வந்து காவிரி ஆறு அந்த கரையோரமா ஒரு மாமரத்தை நட்டு வைக்கிறான், ஒரு மாங்கன்றை நட்டு வைக்கிறான்.
ம்.
அவன் அந்த பக்கமா இப்படி திரும்பி பார்க்கறான், ஒரு பெரிய ஃபேக்டரிக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறாங்களாமா.
ம்.
இந்த ரெண்டுமே ஒரே நேரத்துல நடக்குது.
எப்படி எப்படி?
இருபது வருஷம் ரெண்டு விஷயம் நடக்குதுங்க. ஒரு சின்ன பையன் ஒரு மாங்கன்றை நட்டு வைக்கிறான், இந்த பக்கம் பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபேக்டரிக்கு அடிக்கல் நாட்டுறாங்க.
சரி சரி.
இந்த ரெண்டும் நடக்குது. இருபது வருஷம் கழிச்சு இவன் திரும்பி போறான். அந்த மாங்கன்று வேர் விட்டு விழுது வந்து பெரிய மாமரமா நிக்குது.
சரி.
மாமரமா வளர்ந்துருச்சு. அந்த மாமரம் ஆயிரம் குருவிக்கும் ஆயிரம் குளிர் பறவைகளுக்கும் இடம் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம நமக்கும் சேர்ந்து நிழல் தருது. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அடிக்கல் நாட்டின ஃபேக்டரி இருக்கே, அதிலிருந்து வந்த கழிவு ஆத்துல கலக்குது, அதுல இருந்து வர்ற புகை காத்தையும் கெடுக்குது. இப்ப சொல்லுங்க, அறிவியல் வளர்ச்சி நல்லதா கெட்டதா? இந்த சிறுகதை ஒரு பக்க கதைன்னு நினைக்காதீங்க, நம்ம மனசை உலுக்கி எடுக்க வேண்டிய ஒரு சம்பவம். எங்க அந்த காலத்துல மாட்டு வண்டியில போனோம் இல்லைங்க, மாட்டு வண்டியில போறதுக்கு இவ்வளவு பொல்யூஷன் இருக்குதா? என்ன போய் சேர்றதுக்கு கொஞ்சம் நேரமாகும், அவ்வளவுதான். ஆனா ஜல்லு ஜல்லுன்னு அந்த புழுக்கத்துல நம்ம போகிறப்ப நமக்கும் தொந்தரவு இல்லை, நாட்டுக்கும் தொந்தரவு இல்லை. இன்னைக்கு வீட்டுல மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு பேர் மூணு தனி வண்டி வச்சிருக்காங்க. அப்புறம் ஓசோன் லேயர்ல ஓட்ட வரமா வேற என்ன வரும் யோசிச்சு பாருங்க. அறிவியல் கண்டுபிடிப்பு நம்மளுடைய பயணத்தை எளிது பண்றேங்கிற பேர்ல சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய கேடு பண்ணிருக்கு. மாட்டு வண்டி எத்தனை வருஷமா இந்த மண்ணில் இருக்கு நடுவர் அவர்களே? ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷமா மாட்டு வண்டியில பயணிக்கிற சங்க காலத்துல இருந்து இருக்குல்ல. இந்த வண்டிக்கு எத்தனை வருஷமா வந்தது? ஒரு ஐம்பது வருஷத்துல வந்திருக்குமா? மூவாயிரம் வருஷமா இருந்த ஒரு பழக்கம் ஒரு பிரச்சனையை கொண்டு வரல. ஐம்பது வருஷம் வந்துட்டு இவ்வளவு இவ்வளவு மாசை ஏற்படுத்திருச்சு. இந்த அறிவியல் வளர்ச்சி நமக்கு நல்லதுன்னு பேசுறதுக்கு வேற ரெண்டு நண்பர்கள் வந்திருக்கிறாங்க.
உடனடியா இன்னைக்கே போய் உங்க பைக் எல்லாம் வித்துட்டு எல்லாரும் ஒரு மாட்டு வண்டி வாங்குங்க.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவின்னு ஒரு பறவை இருந்துச்சுங்க.
சரிப்பா,
செல்போன் என்னைக்கு வந்ததோ அந்த பறவையை கண்ணிலேயே காணோம்.
காணும்.
சிறகடித்து பறந்து கொண்டிருந்த ஒரு பறவையை உங்க அறிவியல் வளர்ச்சி கொன்னுருச்சே. இந்த வளர்ச்சி சிறகடித்து பறக்குதுன்னு வேற நம்ம ஏற்றுக்கணுமா? இந்த செல்போன் வந்து பாரதி கூட கனவு கண்டான். காசி நகர் புலவன் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம்னு சொன்னான். என்ன அர்த்தம்? பேசுறதை கேட்கறதுக்கு மட்டும் கருவி பண்ணுங்கடான்னு பாரதி சொன்னான். நம்ம இன்னைக்கு செல்போன்ல என்ன பண்றோம்? காலையில எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குறது வரைக்கும் சோசியல் மீடியால போட்டோ போடாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேங்க, நான் எட்டு கட்டிலாம் சொல்லல. ஹைதராபாத்ல இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அந்த பொண்ணு வந்து எந்திரிக்கிறதுல இருந்து நான் இதை பண்றேன், நான் அங்கே போறேன், நான் அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு சோசியல் மீடியால லைவ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்குமாமா. ஒரு முறை நண்பர்களே நான் தனியாக கார்ல இந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுருச்சுங்க. அவ்வளவுதான். வழிப்பறி கொள்ளக்காரங்க வந்து நின்று அந்த பொண்ணை மறிச்சு இருக்கிற பணத்தெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு செல்போன் இல்லாம வாழாதுன்னு தெரிஞ்சதுனால செல்போனை கொடுத்துருக்குறாங்க. வழிப்பறி நடந்துருச்சு. நாமளா இருந்தா என்ன நடுவர்களே பண்ணுவோம்? ஓடுறா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அந்த பொண்ணு அப்பவும் ஸ்டேட்டஸ் போயிட்டு இருக்கு, நண்பர்களே என்னுடைய பணத்தெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. இது சமூகத்திற்கு ஏற்புடைய சம்பவமா?
ம்
இது நல்ல சமூகத்திற்கான அடையாளமா? யோசிச்சு பாருங்க. இப்ப சமீபத்துல ஒரு பாட்டு ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு, நீங்களாம் கவனிச்சிங்களா? சமூக சோசியல் மீடியால எல்லாம் அந்த பாட்டை தான் பாடிட்டு சுத்துறான். அது வந்து பாரதியார் எழுதிய பாடல் கிடையாது, தேசிய கீதம் கிடையாது, தேவாரம்லாம் கிடையாது. என்ன பாட்டு தெரியுமா?
ம்
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல.
ம்
பெரிய தேசபக்தி கொண்ட பாடல் அல்லவா? எல்லாம் பாடிட்டு சுத்திட்டு இருக்குது.
எல்லா பக்கமும் காத்தடிக்கு ஒரு வரியே சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா?
தனித்தனியா சொன்னாதானே வியூஸ் கிடைக்குது. அந்தரங்கமாக இருக்க வேண்டிய பல விஷயங்களை கூட இன்னைக்கு அப்பட்டமாக இன்டர்நெட்ல போஸ்ட் பண்றாங்களே, இது ஒரு சமூகத்திற்கு நல்லது விளைவிக்கும்னு நீங்க நம்புறீங்க?
ம் ம்
இந்த ஃப்ரிட்ஜுன்னு ஒரு கண்டுபிடிப்பு வந்துச்சுங்க.
ஆமா சார்.
அது வந்தாலும் வந்துச்சு, யாரும் வீட்டுல பொங்க வைக்கிறது கிடையாது.
ம் ம்
ஒரு நாள் சமைச்சு உள்ள வைடா, தினம் சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி அதையே சாப்பிட்றாங்க.
ம்
தேங்காய் சட்னி அரைச்சா முதல் நாள் வெள்ளை கலர்ல இருக்குங்க, அஞ்சாவது நாள் கரும்பச்சை கலர்ல மாறுற வரைக்கும் அதையே வச்சு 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 சாப்பிட்றாங்க. இது உடல் நலத்திற்கு நல்லது விளைவிக்கும் நீங்க நம்புறீங்க?
ம்
இதாவது பரவாயில்ல, ஐயா சொன்ன மாதிரி அன்னைக்கு இன்னைக்கெல்லாம் எவனும் குக் பண்ணி சாப்பிட்றது இல்ல, எல்லாம் புக் பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்
ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்து படிக்கிற பசங்கெல்லாம் அந்த சட்டையை போட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். வீட்டுல யாருமே அடுப்பு பத்த வைக்கிறது இல்லை. இது ஒரு சமூகத்திற்கு ஏற்புடையதா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ம்
இப்படி யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்துல வந்து குடிசை வீடு இருந்தது, ஓலை வீடு இருந்தது.
சரி.
ஏதாவது பிரச்சனை வந்தது நாட்டுக்கு, இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம், இருபது மாடி முப்பது மாடி கட்டுறோம். கட்டினா பரவாயில்ல, ஆழ துளை போட்டு அடியில் இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சி எடுத்துறீங்களே, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எதை விட்டு விட்டு செல்ல போகிறீர்கள்? வெறும் காலி கட்டடங்களையா விட்டு விட்டு செல்ல போகிறீர்கள்? ஒருத்தன் கோர்ட்ல போய் கேஸ் போட்டானாமாங்க, குளத்து மேலெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, குளத்து மேலெல்லாம் வீடு கட்டிட்டாங்கன்னு கேஸ் போட்டானாமா.
ம் சரி.
அந்த கோர்ட்டு உடனே அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு நடுவர்களே.
ஆ.
ஏன் தெரியுமா? அந்த கோர்ட்டே ஒரு குளத்து மேலதான் கட்டினாங்க.
இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது? ஒரு நாள் முன்னேற்றத்தை இந்த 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 பழக்கங்கள் கொண்டு வராது. அந்த காலத்துல மஞ்சப்பை வச்சிருந்தோம் இல்லைங்க. மஞ்சப்பை இருந்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது. என்னைக்கு பிளாஸ்டிக் பை வந்ததோ மனிதன் கூட மரணித்து விடுகிறான்.
ம்.
பிளாஸ்டிக்கு மரணமே கிடையாதுங்க.
கிடையாது.
அதை மண்ணில் போடுங்க, ஆயிரம் வருஷம் கழிச்சு வர தலைவர் என் தாத்தா போட்ட பிளாஸ்டிக் பை எடுத்து அதை கொண்டாட போறான்.
ம்.
ஒரு ஒரு அறிவியல் தகவல் சொல்கிறது, ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி ஐம்பது மில்லியன் மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் குப்பை வருதாம் ஒரு வருஷத்துக்கு மட்டும். இது நீங்க கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க, பிளாஸ்டிக் தொடக்க காலத்திலிருந்து இந்த மொத்த பூமியை மாசுபடுத்திக்கிட்டு நம்ம எங்க போய் சேர போறோம்? இன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல ஆராய்ச்சி பண்றாங்க, எதிரணி வந்து பேசுவாங்க, ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சி வளர்ந்துருச்சு, நிலாவில தண்ணி இருக்குதான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், மார்ஸ்ல குடி போகுது. இருக்கிற கிரகத்தை கெட்டு குட்டிச்சோராக்கிட்டு நீ செவ்வாய் கிரகத்துக்கு போனா என்ன போகாட்டி என்ன?
ம்.
கண்ணுக்கு முன்னாடி ஒரு நம்மளுடைய பூமியை நரகமாக்கிட்டு நீ வேற்றுக்கு எதுக்கு அங்கேயும் பிளாட் போட்டு விற்கிறதுக்கா?
ஆமா, அது நல்லா இருக்குது, பிடிக்கல இல்ல. ம்.
இந்த இவங்களுடைய ariviyal valarchiyinudaya மூத்த மகன் வந்து இன்டர்நெட்.
ம்.
அவங்கிட்ட போயிட்டே, மகனே நீ செஞ்ச பேரிடர்கள் சயின்டிபிக் டிசாஸ்டர்ஸ் நீங்களே தேடி பாருங்க. சயின்டிபிக் டிசாஸ்டர்ஸ் போடுங்களேன், டீப் வாட்டர் ஹாரைசான் ஆயில் ஸ்பில்னு ஒன்று வரும். அந்த அந்த கப்பல்ல எண்ணெயை ஏற்றிக்கிட்டு அமெரிக்காவில இருந்து ஒரு கப்பல் புறப்பட்டுச்சு. நடுக்கடல்ல ஒட்டுமொத்த எண்ணெயும் கொட்டிடுச்சு.
ம்.
திடீர்னு ஒரு நாள் காலையில அந்த அமெரிக்கா அந்த கடற்கரை ஓரமா பார்த்தா, எங்க அன்னப்பறவை இந்த வாத்து இதெல்லாம் என்ன கலர்ல இங்க இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும், அதிகபட்சம் மஞ்சள் கலர்ல வேணா இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு பறவை பிரவுன் கலர்ல வந்து நிக்குது. என்னடா அது பிரவுன் கலர்ல வந்து நிக்குதுன்னா, அந்த அந்த நடுக்கடல்ல கொட்டின அந்த ஆயில் வந்து ஒட்டு மொத்தமா அந்த கடற் பகுதியே மாசுபடுத்திடுச்சு. அங்கிருந்த அத்தனை மிருகங்களும் அந்த ஆயில் பட்டு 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 எத்தனை உயிரினங்கள் மூச்சு திணறி செத்து போச்சு தெரியுமா? இது அறிவியல் வளர்ச்சினால் அந்த மாபெரும் விபத்து நமக்கு தெரிய வேண்டாமா?
சரி.
இந்த நாட்டுல நம்ம இந்தியாவுல போபால் கேஸ் டிராஜடி நம்ம மறந்துட்டோமா? சமீபத்துல ஒரு படம் கூட அதை பத்தி வந்துச்சு. எவ்வளவு பெரிய விபத்து! நைட்டு தூங்கிட்டு இருந்த குழந்தை காலையில எந்திரிக்கல. யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஹிரோஷிமா நாகசாகி குண்டுவெடிப்பை மறந்துட முடியுமா நம்ம? அந்த குண்டுவெடிப்புல ஒரு ஆச்சரியமான ஒரு கதை இருக்கு. துசோமோ யோகோமா சொக்கி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். வாழ்க்கையில அவரை மாதிரி துரஷ்டம் துரதிருஷ்டம் பண்ணவரை பார்க்கவே முடியாது நடுவர் அவர்களே. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், ஆகஸ்ட் ஆறாம் தேதி கிளம்பி போய் நாகசாகியில் சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். அந்த ஆள் அன்னைக்கு அந்த இடத்துல குண்டு வெடிச்சது. நல்ல வேளை தப்பிச்சிட்டாரு. விட்டா போதுண்டா சாமின்னு ஹிரோஷிமா தான் சொந்த ஊருக்கு திரும்பி இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதி ஹிரோஷிமாலையும் குண்டு போடுறான். எப்ப ரெண்டு குண்டு வெடிப்புல இருந்து தப்பிச்சிருந்தால் சமீபத்தில் தான் இறந்து போனார். அவர் ஒரு வாக்கியத்தை சொல்கிறார், அறிவியல் வளர்ச்சி நமக்கு எதை கொடுத்ததோ இல்லையோ, மனிதனே மனிதனை அழிக்கும் ஒரு வாழ்வியல் முறையை தந்துருச்சுன்னு அந்த ஆள் பதிவு பண்ணிட்டு போனார்.
சரி. ஆ.
எவ்வளவு பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமை. நடுவர் அவர்கள் வந்து கொரோனாவை பத்தி பேசினாங்க. கொரோனாவை நம்ம மறந்துட்டோமாங்க? கொரோனா என்ன இயற்கை கொடுத்ததா? ஒரு சயின்டிபிக் லெபார்டரியில உருவான நோய். இன்னைக்கு வந்து நம்ம மருத்துவம் இவ்வளவு தூரம் வளர்ந்துருச்சுன்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கோம். மறந்துடாதீங்க, புது புது வியாதியும் அறிவியல் கண்டுபிடிச்சிட்டு இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் இந்த ஓலை பின்னி வச்சிருந்தாங்கன்னா அந்த வீட்டுல யாரோ வயசுக்கு வந்துட்டாங்கன்னு அறிகுறி. வாழை மரம் கட்டி வச்சிருந்தாங்கன்னா அந்த வீட்டுல கல்யாணம் ஆகும் போதுன்னு அறிகுறி. கொரோனா காலத்துல கொரோனா காலத்துல தகர தடுப்பு வச்சிருந்தாங்கன்னா டே கொரோனா வந்துருச்சு, இந்த தெருக்குள்ளேயே வராதுன்னு தெரிச்சு ஓடுன கதையெல்லாம் மறந்துட்டோமா என்ன?
அதானே.
இதுதான் ariviyal கொடுத்த முன்னேற்றமா? ariviyal கொடுத்த தூணு தும்முனா போதுங்க தெரிச்சு ஓடிடுவோங்க, பக்கத்துல நிக்க மாட்டோம்.
ம்.
சக மனிதனிடம் கை குலுக்குவதற்கு கூட எத்தனை நாட்கள் பயந்து கொண்டிருந்தோம். நம்ம முகங்களை முகக்கவசம் மறைத்துக் கொண்டு இயல்பான வாழ்க்கையை உங்க ariviyal வந்து கெடுத்து குட்டிச்சோராக்குச்சே. ஒட்டுமொத்த உலகத்தில் எத்தனை உயிர் பறிபோச்சுங்க. அதெல்லாம் ariviyal செஞ்ச மிகப்பெரிய சோதனை இல்லையா? இது இது இதனால் சமூகம் சிறகடித்து பறக்குது நம்மளால பேசிட முடியுமா? எங்க அந்த காலகட்டத்துல என்ன ஆயுதம் இருந்தது? அரசர்கள்லாம் என்ன பெருசா ஆயுதம் வச்சிருந்தாங்க யோசிச்சு பாருங்க. வில் வச்சிருந்தாங்க, ஈட்டி வச்சிருந்தாங்க, அம்பு வச்சிருந்தாங்க. இதுதானங்க இருந்தது. கண்ணுக்கு எதிரே எதிரி வந்தாதாங்க அன்னைக்கு கால அந்த காலத்துல சண்டை போடுவாங்க. அவங்ககிட்ட ஆயுதம் இல்லைன்னா சண்டை போட மாட்டாங்க, உன்கிட்ட ஆயுதம் இல்லைன்னா சண்டை போட மாட்டேன்னு இவங்களும் ஆயுதத்தை கீழே போட்டுருவாங்க. ஆனா இன்னைக்கு ariviyal வளர்ச்சினால இரு இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எங்கோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருப்பவனை சென்று அழிக்கக்கூடிய ஏவுகணைகள் வந்துருச்சு இன்னைக்கு. இது ariviyal முன்னேற்றம் நம்ம பேச முடியுமா?
ம்.
குண்டு வந்துருச்சு. இருந்த இடத்தில் நீங்க நடந்து போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கண்டுபிடி இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியாதுங்க. இது ariviyal வளர்ச்சி நம்மளால ஏத்துக்க முடியுமா? நம்ம மண் இந்த தமிழகத்தில் இருந்த ஒரு ஒரு மூதாட்டி அவர்கள், அவருடைய பெயர் பாப்பம்மா. நீங்க அத்தனை பேரும் அந்த அம்மாவை பத்தி அறிஞ்சிருப்பீங்க. நேற்றைய முன்தினம் தான் அந்த அம்மா இயற்கை எழுதினார். நூத்தி எட்டு வயசுங்க அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா எப்படி நூத்தி எட்டு வயசு வாழ்ந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸ்விக்கி சொமேட்டோவா நடுவர் அவர்களே?
அதானே.
ஸ்விக்கி சொமேட்டோவா? அந்த அம்மா ஒரு விவசாயி. அவர்கள் அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு. அந்த இன்டர்வியூ சமூக வலைதளத்தில் இருக்கு. ஆனா நம்ம பசங்க அதை பார்க்க மாட்டாங்க. அந்த இன்டர்வியூல அந்த அம்மா ஒரு விஷயம் சொல்றாங்க. அவங்க கிட்ட அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் கேட்கற, நீங்க விவசாயம் பாக்குறீங்களே, ஏமா இப்ப இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில வந்து நிறைய ஃபர்டிலைசர்ஸ் வந்துருச்சு, உரங்கள் வந்துருச்சுல, நீங்க ஏமா அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, என் மண்ணை நீ சாகடிக்க சொல்றியா? அந்த அம்மா கேட்ட வார்த்தைங்க, என் மண்ணை நீ சாகடிக்க சொல்றியா? இயற்கையான உரத்தை போட்டு என்னால கொஞ்சம் விளைச்சலை கொண்டு வந்த முடியாது, சந்தோஷமா அதை சாப்பிட வேண்டாம் தம்பி, இந்த உரத்தெல்லாம் போட்டு என் மண்ணையும் மாசுபடுத்தி என்னையும் நீ மாசுபடுத்த சொல்றியான்னு அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க. எப்பேற்பட்ட கேள்வி இந்த கேள்வி! இதுதான் இந்த சமூகத்தினுடைய நிலை. நமக்கு உதவ வேண்டும் என்று வந்த சாதனைகள் அத்தனையுமே இன்னைக்கு உபத்திரங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதை மறந்துட முடியாது. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என்றைக்கு பாடி ஸ்ப்ரே வந்ததோ அன்னைக்கே நம்ம குளிக்கிறத நிப்பாட்டிட்டான். என்னைக்கு வாட்ச் வந்துச்சுங்க, நம்மள வானத்தை பார்த்து நேரம் சொன்னாங்க நம்ம ஆளுங்க, நீ சூரியனை பார்த்து நேரம் சொன்னாங்க. என்னைக்கு வாட்ச் வந்ததோ அன்றைக்கே நேர துல்லியத்தை நாம் இழந்து விட்டோம். என்னைக்கு கால்குலேட்டர் வந்துச்சோ மனக்கண் மனக்கணக்கு போடுறதை இழந்துட்டோம். என்னைக்கு இன்டர்நெட் வந்துச்சோ புத்தக வாசிப்புங்கிறதே அழிஞ்சு போச்சு நடுவர்.
என்னைக்கு காரும் பைக்குகளும் வந்ததோ மாசு வந்துருச்சு. என்னைக்கு பிளாஸ்டிக் பைகள் வந்ததோ பூமி குப்பைத்தொட்டி ஆயிடுச்சுங்க. என்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சி வந்ததோ மண் பசுமை போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு சமூகத்திற்கு ஏற்புடையதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் ஒரு தமிழறிஞர் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு. அந்த தமிழறிஞர் உங்களுக்கும் எனக்கும் மிகவும் பழக்கப்பட்டவர், நம் திருச்சிக்கு மிகவும் பழக்கப்பட்டவர். அவர் சொல்லுகிறார் ஒரு மேடையில், வளர்ச்சி என்பது இரு வகையாகும். ஒரு வளர்ச்சி சப்போர்ட்டிங் குரோத், ஒரு வளர்ச்சி டாமினேட்டிங் குரோத். துணை செய்யும் வளர்ச்சி வேறு வேறு, நம்மை அடிமைப்படுத்தும் வளர்ச்சி வேறு. ariviyal துணை செய்வதற்காக தோன்றி அது நம்மை அடிமைப்படுத்தி விட்டது என்று ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார். அந்த அறிஞர் வேறு யாரும் அல்ல, நம் நடுவர் அவர்கள் தான். அவர் சொன்ன வாக்கியத்தை அவரே இந்த தீர்ப்பின் மூலம் எண்ணியிருப்பார். நல்ல வாய்ப்பை நல்கிய திருச்சி நகைச்சுவை மன்றத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.